வணக்கம் நண்பர்களே. பாஜகவினுடைய நுண்ணிய அரசியல் சாதுரியத்துக்குள் அல்லது நுண்ணிய வியூகத்துக்குள் திமுக சிக்கிக் கொண்டதாகவே தெரிகிறது. என்ன அது? சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. இந்த இடி, ஐடி டிபார்ட்மெண்ட் இவங்களெல்லாம் வச்சு ரெய்டு பண்ணுறதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இதுலேருந்தெல்லாம் மிக எளிதாக வெளியே வந்துடுவாங்க திமுக காரங்கன்றது பாஜகவுக்கு நல்லாவே தெரியும். கடந்த காலங்களில் அவங்க நிறைய வழக்குகளை சந்திப்பாங்க. இன்னொன்று, வழக்குகளை சந்திச்சுட்டு கூட தேர்தலை சந்திப்பாங்க. வழக்குகள் இருக்கும் பொழுதே தேர்தலை சந்திப்பார்கள். வழக்குகள் இருக்கிறது, நீதிமன்றத்தில் வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது என்பதற்காக யாரும் போட்டியிடக்கூடாது என்ற விதிமுறை இல்லை. அல்லது நீதிமன்றத்தில் வழக்காடு வழக்குகள் இருக்கிறதே, நாம் எப்படி இந்த பொதுமக்களை சந்திப்பது என்ற அந்த மாதிரியெல்லாம் யோசிக்கிற ஆட்கள் திமுக காரங்க கிடையாதுங்கிறது பாஜகவுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் மிக நுண்ணிய ஒரு அரசியலை கையில் எடுத்தது. என்ன, இந்த திமுகவினுடைய அதிகார மையம் எங்கே இருக்கிறது? ஸ்டாலினோ மற்ற சீனியர் அமைச்சர்களோ ஓரளவுக்கு தான். அதிலும் ஸ்டாலினுடைய பங்கு மிக குறைவு தான். அப்போ இன்னும் வேறு யார்கிட்ட குவிந்திருக்கிறது? ஒரே ஒருவரிடம், ஸ்டாலினுடைய மருமகனிடம், மகனிடம், இன்னும் சில அமைச்சர்களிடம். இப்போ என்ன இது பண்ணாங்க, யாருக்கு எதுவுமே கிடைக்கலையோ அவங்கள எல்லாம் கிடைச்சவங்களை நோக்கி திருப்பி விட்டால் போதும்ல, அந்த வேலையை நம்ம பார்த்துருக்காங்க. இது வந்து இடி, ஐடி இந்த ரெய்டுகளை விட ரொம்ப ஆபத்தானது இந்த நுண்ணிய அரசியல். அந்த ஆபத்து எந்த அளவுக்கு திமுகவுக்கு புரிஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியல. பிளாஸ்ட், ஒரு நடிகர் சொன்னார்ல, அது மாதிரி பிளாஸ்ட் சுக்குநூறாக உடைச்சிடும். என்ன காரணம்னா அதிருப்தி, த டிசப்பாயின்மெண்ட். நீங்கள் ஐடி ஐடி இடியெல்லாம் வந்து அவங்கவுங்ககிட்ட இருக்க பணத்தை வச்சு மட்டும்தான் வழக்கு போட முடியும். இப்போ வந்து இப்போ அவங்கள நோக்கி நகர்கிற அந்த நுண்ணிய அரசியல் இருக்கு இல்லையா, இந்த அரசியலுக்குள்ளே சிக்கிறது யார்? அத்தனை திமு திமுகவுடைய அத்தனை தலைவர்களும் சிக்குவாங்க. திமுகவை உடைக்கும் அந்த வேலையை திமுகவுடைய பழைய தலைவர் இந்த துரைமுருகன்லாம் நாங்கள் வந்து இரும்பு கோட்டை, அந்த கோட்டை, இந்த கோட்டை எல்லாம் சொல்லுவாங்க. இது நுழைச்சிரும். எது? இப்போ அவங்க கையில் எடுத்திருக்கிற அரசியல், நுண்ணிய அரசியல், சகோதர யுத்தம். எப்படியும் திமுகவுக்குள்ளே ஒரு விரிசலை உண்டு பண்ணிடும். திமுக பிளவுபடவோ அல்லது திமுக சிதறண்டு கட்டுப்பாடு இல்லாமல் போவோ வாய்ப்புகள் அதிகம். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க.